தலைப்பு செய்திகள்.
சர்வதேச விசாரணையை தமிழர்களின் எதிர்பார்ப்பு, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு. புதிய பிரதம நீதியரசர் பதவியேற்பு. யாழில் பெருந்தொகையான கேரள கஞ்சா மீட்பு. ஃபேஸ்புக் விருந்து இருபத்தொரு பேர் கைது. தாய்லாந்து கம்போடியா போர் நிறுத்தத்திற்கு தயார்.
இனி விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதிகளில் தமிழ் மக்களுக்கு எதிராக நடந்த இனப்படுகொலை மற்றும் அடிப்படை இல்லாத அநீதிகளுக்கு சர்வதேச நீதி பொறிமுறைகள் மூலம் நீதியான தீர்வை சர்வதேச சமூகம் வழங்க வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் சிறிதரன் தெரிவித்துள்ளார். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் பொது சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் முன்னெடுத்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு அவர் மேலும் குறிப்பிடுகையில், வடக்கு கிழக்கில் மனித புதைக்குழிகளிலிருந்து அநேகமாக மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் இளைஞர்கள் மற்றும் குழந்தைகளுடையதாக இருக்கின்றன. கொக்கு தொடுவாயில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐம்பத்தி ஓரு மனித எலும்புக்கூடுகள் துப்பாக்கிச் சூட்டால் பாதிக்கப்பட்டவையாகவும் அடைத்து மறைக்கப்பட்டவையாகவும் மருத்துவ ஆய்வுகள் உறுதிப்படுத்தியுள்ளன. செம்மணியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணிகளில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொகுதிகளாக சிறுவர்கள் முதல் வயோதிபர்கள் வரை பலர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த இனப்படுகொலை குறித்து அரசு வெளிப்படையாக ஒப்புதல் அளிக்க மறுப்பதும் தமிழர் சமுதாயத்திற்கு பெரும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சர்வதேச நீதி மற்றும் மனித உரிமை அமைப்புகளை தமிழர்கள் எதிர்பார்க்கின்றனர் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் ஞாயிற்றுக்கிழமை காலை பதவியேற்றார். இவர் இலங்கையின் நாற்பத்தி ஒன்பதாவது நீதியரசராவார். முன்னாள் பிரதம நீதியரசர் முர்து நிருபா பிதுஷினி பெர்னாண்டோ ஓய்வு பெற்றதால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு நீதியரசர் சூரசேனவின் பெயர் ஜனாதிபதியால் அரசியலமைப்பு சபைக்கு அனுப்பப்பட்டது. அரசியலமைப்பு சபையால் சமீபத்தில் இது அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வழக்கறிஞர் சங்கத்திற்கு அழைக்கப்பட்ட பிரீத்தி பத்மன் சூரசேன பின்னர் சட்டமா அதிபர் துறையில் இணைந்து அரசு வழக்கறிஞராக பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு உயர் நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைவராகவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயர் நீதிமன்ற நீதியரசராகவும் நியமிக்கப்பட்டார். அப்போதிலிருந்து பிரீத்தி பத்மன் சூரசேன உயர் நீதிமன்ற நீதியரசராக பணியாற்றி வந்தார்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு வத்திராயன் உதயசூரியன் மைதானத்தின் அருகாமையில் வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் பெருந்தொகையான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. புலனாய்வு துறையினருக்கு மற்றும் கடற்படையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மருதங்கேணி போலீசாரால் ஓர் விசேட சுற்றி வளைப்பு ஒன்றை வத்திராயன் பகுதி முழுவதும் வெள்ளிக்கிழமை மேற்கொள்ளப்பட்டது. இச்சுற்றி வளைப்பில் முப்பத்தி நான்கு பொதிகள் அடங்கிய சுமார் அறுபது கிலோ கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளதுடன் சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏனைய சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருவதோடு கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளையும் சந்தேக நபரையும் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்தில் முறைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. முகநூல் ஊடாக ஏற்பாடு செய்யப்பட்ட போதைப்பொருள் விருந்தை சுற்றி வளைத்து இருபத்தி ஓரு இளைஞர்களை கைது செய்ததாக கடுவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். கடுவெல வெளிவிட்ட பகுதியில் வைத்து இந்த குழு கைது செய்யப்பட்டுள்ளது. இதன்போது சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பதினைந்து சிகரெட்டுகள், ஃபீல் என்ற போதை குளிசைகள் ஏழு மற்றும் போதைப் பொருட்கள் கட்டுப்படுத்த பயன்படுத்தப்படும் பிற சாதனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு முதல் இருபத்தி ஏழு வயதுக்குட்பட்டவர்கள் என கடுவெல போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கடந்த மூன்று நாட்களாக தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையே நடந்து வரும் மோதல்கள் விரைவில் முடிவுக்கு கொண்டு வரும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உடனடி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு இரு நாடுகளும் ஒப்புக்கொண்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளின் தலைவர்களிடமும் தனித்தனியாக பேசியதாக ட்ரம்ப் தனது சமூக ஊடக தளமான ட்ருத் சோஷியலில் கூறியுள்ளார். மோதல்கள் இப்படியே தொடர்ந்தால் அமெரிக்காவுடனான வர்த்தக ஒப்பந்தங்கள் ஆபத்தில் இருக்கும் என்று இருவரையும் எச்சரித்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இரு நாடுகளும் ஒரு உடன்பாட்டிற்கு வந்துள்ளதாக கூறிய அவர், அவர்கள் உடன்பாட்டிற்கு வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இரு தரப்பினரும் உடனடி போர் நிறுத்தம் மற்றும் அமைதியை நாடுகின்றனர். அவர்களுக்கு நீண்ட வரலாறு மற்றும் கலாச்சாரம் உள்ளது. எதிர்வரும் ஆண்டுகளில் அவர்கள் ஒன்று சேர்வார்கள் என்று நம்புகின்றேன். ஒரு சிக்கலான சூழ்நிலையை எளிமைப்படுத்த முயற்சிக்கின்றேன். இந்த போரில் பலர் கொல்லப்படுகின்றார்கள். இது இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான மோதலை நினைவுபடுத்துகிறது என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையிலான மோதல்கள் சனிக்கிழமை மூன்றாவது நாளை எட்டியன. இந்த மோதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டை எட்டியுள்ளது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் நேற்று காலை ஏழு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு மியாமிக்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஏ ஏ மூவாயிரத்தி இருபத்தி மூன்று புறப்பட தயாராகி கொண்டிருந்தது. அப்போது தரையிறங்கும் கியர் பழுதானதால் டயர் தீப்பிடித்தது. இதனால் ஓடுபாதையில் அடர்த்தியான புகை கிளம்பியது.
எச்சரிக்கையான விமானி உடனடியாக விமானத்தை நிறுத்தி விமானத்தில் இருந்த நூற்றி எழுபத்தி மூன்று பயணிகளையும் பாதுகாப்பாக வெளியேற்றியுள்ளார். இந்த சம்பவத்தில் ஒருவருக்கு லேசான காயம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக வீடியோக்கள் விடியத்தளத்தில் வைரலாகி வருகின்றன. அமெரிக்காவின் விண்வெளி ஆராய்ச்சி மையமான நாசாவில் சுமார் பதினான்காயிரம் ஊழியர்கள் பணி செய்து வருகின்றார்கள். இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் அதிரடி நடவடிக்கையால் பல்வேறு நிறுவனங்களில் ஆட்குறைப்பு செய்யப்பட்டு வருகின்றது. நாசாவிலும் ஏற்கனவே ஒரு முறை ஆட்குறைப்பு செய்யப்பட்டது. தற்போது இரண்டாவது முறையாக பெரிய அளவில் ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதில் இருபது சதவீத ஊழியர்கள் வேலை இழப்புக்கு அபாயம் உள்ளது. அதாவது சுமார் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபது பேர் வெளியேற்றப்படுவதாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் ட்ரம்ப் நிர்வாகம் குறைந்தது இரண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து நாசாவின் மூத்த ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய கடிதம் அனுப்பியது. அவர்களில் பெரும்பாலானோர் சிறப்பு திறன்கள் மற்றும் நிர்வாக திறன்களை கொண்டவர்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதத்தில் உலகின் முன்னணி விண்வெளி நிறுவனம் ஜனாதிபதி ட்ரம்ப் பதவியேற்ற பின்னர் ஜனவரியில் வெளியிடப்பட்ட நிர்வாக உத்தரவுகளுக்கு இணங்க குறைந்தது மூன்று துறைகளை மூடப்போவதாக அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் மீண்டும் இரண்டாம் கட்ட ஆட்குறைப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தகவல்கள் வெளியானதால் நாசா ஊழியர்கள் கலக்கத்தில் உள்ளனர். இன்னும் இரண்டு நாட்களில் இருபது சதவீத வரை ஆட்குறைப்பு இருக்கும் என்றும் எண்ணிக்கை வேறுபடலாம் என்றும் செய்திய தொடர்பு அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே கடந்த இருபதாம் திகதி நூற்றுக்கணக்கான நாசா ஊழியர்கள் விண்வெளி அருங்காட்சியகம் அருகே திரண்டு போராட்டம் செய்தமை குறிப்பிடத்தக்கது. மகாராஷ்டிராவில் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்களுக்காக தொடங்கப்பட்ட லக்கி ஃபைன் யோஜனா திட்டத்தில் பெரும் மோசடி வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை நடத்திய தணிக்கைகளில் பதினான்காயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ஆண்கள் போலியாக பதிவு செய்து இருபத்தி ஒன்று தசம் நான்கு நான்கு கோடி ரூபாய் நிதி பலன்களை பெற்றிருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தொடங்கப்பட்ட இத்திட்டம் ஆண்டிற்கு ரூபாய் இரண்டு தசம் ஐந்து லட்சத்திற்கு குறைவான வருமானம் ஈட்டும் குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஓரு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயதுக்குட்பட்ட பெண்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்குகின்றது. இந்நிலையில் பதினான்காயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி எட்டு ஆண்கள் போலியாக பதிவு செய்து ரூபாய் இருபத்தி ஒன்று தசம் நான்கு நான்கு கோடியை பெற்றுள்ளனர். இந்த தொகை அவர்களிடமிருந்து வசூலிக்கப்படும் என துணை முதல்வர் அஜித் பவார் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே இத்திட்டம் தொடங்கப்பட்ட முதல் ஆண்டில் தகுதியற்றவர்கள் அதிகம் சேர்ந்ததால் ரூபாய் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது கோடி இழப்பு ஏற்பட்டது. ஒரே குடும்பத்தில் அதிகபட்சம் இரண்டு பெண்களுக்கு மட்டுமே பலன் என்ற விதி இருந்தும் ஏழு தசம் ஒன்பது ஏழு லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் மூன்றாவது உறுப்பினர்களாக பதிவு செய்து ரூபாய் ஆயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஆறு கோடி இழப்பை ஏற்படுத்தியுள்ளனர். அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட இரண்டு தசம் எட்டு ஏழு லட்சம் பெண்கள் பயன் பெற்றுள்ளனர். இதனால் ரூபாய் நானூற்றி முப்பத்தி ஒன்று தசம் ஏழு கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு இலங்கை நாடாளுமன்றத்தில் முதல் தடவையாக உறுப்பினர்கள் சிங்கள மொழியில் உரையாற்றினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு இந்தியா பாகிஸ்தான் அரசுகளுக்கிடையே சிம்லா ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கும் இடையே கையெழுத்திடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஒலிம்பிக் போட்டிகள் லாஸ் ஏஞ்சல் நகரில் ஆரம்பமானது. சோவியத் ஒன்றியம் கலந்து கொள்ளவில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு ஊழல் குற்றச்சாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீபிற்கு உச்ச நீதிமன்றத்தினால் வாழ்நாள் தடை விதிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.